ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திஸ்ஸ அத்தநாயக்க குண்டசாலை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதற்காக கட்சித் தலைவரிடம் சமர்ப்பித்த கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக அந்த கட்சியின் ஊடக பேச்சாளர் கயந்த கருணாதிலக்க தெரிவிக்கின்றார். இதற்கமைய குண்டசாலை தொகுதி அமைப்பாளர் பதவிக்கு எதிர்காலத்தில் வேறொருவர் நியமிக்கப்படுவார் என அவர் குறிப்பிட்டார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவ பொறுப்பிலிருந்து ரணில் விக்ரமசிங்க விலகும் வரை தெய்வேந்திர முனையிலிருந்து தாம் ஏற்பாடு செய்துள்ள பேரணியை எந்தவொரு காரணத்துக்காகவும் இடைநிறுத்தப் போவதில்லை என ஐக்கிய தேசிய கட்சி செயற்பாட்டாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பல்வேறு சூழ்ச்சிகளை முன்னெடுத்து இந்த எதிர்ப்பு பேரணியை நிறுத்துவதற்கு தற்போதைய ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் உள்ளிட்ட முக்கிய குழுவினர் முயற்சித்து வருவதாக மேல்மாகாண சபை உறுப்பினர் சட்டத்தரணி ஸ்ரீலா லக்திலக்க தெரிவிக்கின்றார். கொழும்பில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
දැන් මේක ඉතාම සාධාරණ ඉල්ලීමක්. මේ තුල අපි පක්ෂය දුර්වල කරන්නේ නැහැ. මේ පක්ෂ මතය පාක්ෂිකයාගේ උවමනාව
இது ஒரு நியாயமான கோரிக்கை. இந்த கோரிக்கையின் ஊடாக நம் கட்சியை வலுவிழக்க செய்ய மாட்டோம். இது கட்சியின் எண்ணம். ஆதரவாளர்களின் தேவைகள் கூறப்படுகின்ற போது ஐக்கிய தேசிய கட்சி ஒரு திறந்த வெளியாகவே காணப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகப் பிரிவின் பிரதம அதிகாரியான மங்கள சமரவீர பல்வேறு செயற்பாடுகளை முன்னெடுத்து இந்த பேரணியை வலுவிழக்கச் செய்யும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றார். ரணில் விக்ரமசிங்க பதவி விலக வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கை மாத்திரமே எமக்குள்ளது. ரணில் விக்ரமசிங்க வேறு எந்த ஒரு பதவி வகித்தாலும் எமக்கு எவ்வித பிரச்சனையும் கிடையாது. அவர் தலைமைத்துவ பொறுப்பிலிருந்து விலக வேண்டும்.
තියෙන්නේ අපිට ප්‍රශ්නේ නෑ. එතුමා වෙන ඕනෑම තනතුරක් දැරුවට අපි කියන්නේ පක්ෂ නායකත්වයෙන් යන්න.
මේ පාගමන කිසිම හේතුවක් මතවත් අපි නවත්තන්නේ නැහැ.
இந்த பேரணி எந்த ஒரு காரணத்திற்காகவும் நிறுத்தப்பட மாட்டாது. பிரச்சனையை தீர்த்து கொண்டோம் என ஐக்கிய பிக்குகள் முன்னணியின் தேரர்களை ரணில் விக்ரமசிங்க 4ஆம் தேதி சந்தித்த பின்னர் கூற முடியும். அதனை கண்டு ஏமாற வேண்டாம் என ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து ஆதரவாளர்களிடமும் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். குண்டசாலை அமைப்பாளர் பதவியிலிருந்து திஸ்ஸ அத்தநாயக்க விலகியுள்ளார். குண்டசாலை தொகுதியை இல்லாது செய்த அமைப்பாளரே அவர். குண்டசாலை அமைப்பாளர் பதவியிலிருந்து மாத்திரமல்ல, ஐக்கிய தேசிய கட்சியின் சீர்குலைவுக்கு காரணமாக திஸ்ஸ அத்தநாயக்க ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலக வேண்டும்.
කරපු තිස්ස අත්තනායක අස්වෙන්න ඕනේ එක්සත් ජාතික පක්ෂයේ මහලේකම්කමෙන්.
இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவ பொறுப்பிலிருந்து ரணில் விக்ரமசிங்க விலக வேண்டும் என வலியுறுத்தி ஆனமடுவ தொகுதியின் கட்சி ஆதரவாளர்கள் இன்று மகஜரொன்றில் கையொப்பம் திரட்டும் நடவடிக்கையை ஆரம்பித்தனர். ஆனமடுவ நகர் பகுதியில் வைத்து ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் கையொப்பத்தை பெறும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர்.
මේකෙන් ප්‍රකාශ කරන්න කිව්වා පිළිගන්නවා.
අපේ සමාජිකයෝ ජෙන්ජියට යනක
நாங்கள் வீட்டிற்கு வீடு செல்லும் போது இந்த ரணில் விக்ரமசிங்க இருக்கும் வரை தாம் கட்சிக்கு வாக்களிக்கப் போவதில்லை என அந்த மக்கள் தெரிவிக்கின்றனர்.
බොහොම තදින් ප්‍රකාශ කරන්න ගත්තා.
පක්ෂයේ.
கட்சியின் எதிர்காலத்திற்காக புதிய தலைவர் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும் என்பதே எமது அவா. அப்பாவி பொதுமக்களுக்காக ஏதேனும் ஓர் நடவடிக்கையை செய்யக்கூடிய தகுதியான தலைவர் ஒருவரை காண விருப்பமாக உள்ளோம்.
මං නම්
இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் அப்பாவி ஆதரவாளர்கள் அனாதைகளாவதை விட கட்சி தலைவர் தலைமைத்துவத்திலிருந்து விலகி வேறொருவருக்கு அந்த பதவியை வழங்குவது நல்லது என நினைக்கின்றேன்.